வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது திருமூலர் எனப்படும் திருமூல நாயனார் அவர்களின் வரலாறாகும். இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர், பதினெண் சித்தர்களில் ஒருவர். இன்றைக்கு சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். இவர் இடையர் குலத்தில் அவதரித்தவர். சிவபெருமான் வீற்றிருக்கும் திருக்கயிலையில் பெரும் காவலராக விளங்குபவர் நந்தியம்பெருமான். இவருடைய அருளை பெற்ற நான்மறை சிவயோகியார் பலர் இருந்தனர். அவர்களில் ஒருவர் சுந்தரநாதர் என்னும் சிவயோகியார். தன்னுடன் நந்திதேவரிடம் சிவயோகம் பயின்று பின் பொதிகை மலையில் தவம் செய்து வந்த அகத்தியரை கண்டு சில நாள் அவருடன் தங்கியிருக்க ஆவல் கொண்டார். திருக்கயிலை விட்டு கேதாரம், நேபாளம், காசி, திருக்காளத்தி, காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆகியவரை வணங்கி திருவதிகை, சிதம்பரம் ஆகிய திருத்தலங்களை அடைந்து பிறகு திருவாவடுதுறை பசுபதியார் திருக்கோயில் வணங்கி வலம் வரும்போது அவர் மனதில் பல காலம் இங்கு தங்கும் நிலை வரும் என்ற உணர்வு மேலோங்கியது. பிறகு சுந்தரநாதர் அங்கிருந்து புறப்பட்டு காவிரி ஆற்றின் கரை வழியாக நடந்து சென்றார். காவிரி கரையிலே பசுக்கள் கூட்டம் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த பசுக்களை மேய்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தான் மூலன் என்பவன். மூலன் சாத்தனூரைச் சேர்ந்தவன், இடையர் குலத்தை சேர்ந்தவன். அதனால் தன் குலத்திற்கு ஏற்ப அந்தணர்கள் வீட்டு ஆணிரைகளை மேய்த்து வரும் தொழிலை செய்து வந்தான். மூலன் கருணை உள்ளம் படைத்தவன். இவன் பசுக்களை அடிக்காமல், வெயிலில் மேய விடாமல், கூடிய மட்டும் நல்ல நிழல் உள்ள இடமாகவே அவர்களை துன்புறுத்தாமல் மேய விடுவான். பாதுகாப்பாகவும் அன்பாகவும் பேணி வளர்ப்பான். இதனால் அவன் இந்த தொழிலில் நல்ல ஊதியம் பெற்றான். மனைவி மக்களோடு கவலையின்றி மன மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தான். வழக்கம் போல் அன்றும் மூலன் ஆணிரைகளை மேய்த்து கொண்டிருக்கும் போதுதான் யோகியார் அந்த வழியாக வந்து கொண்டிருந்தார். ஆணிரைகள் மேய்ந்து கொண்டிருக்கும் அழகான காட்சியைக் கண்டு யோகியார் தம்மை மறந்த நிலையில் நின்று கொண்டிருந்தார். அந்த சமயம் எதிர்பாராமல் ஒரு சம்பவம் நடந்தது. ஆணிரைகளை மேய்த்து கொண்டிருந்த மூலனுக்கு ஆயுள் நெருங்கிவிடவே அவன் இறந்துவிட்டான். இறந்து போன மூலனை சுற்றி பசுக்கள் கூடின. பசுக்களின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மூலனை நாக்கால் நக்கியும் கொம்பினால் உராய்ந்தும் ஆணிரைகள் தங்கள் அன்பை வெளிப்படுத்தின. பசுக்கள் எல்லாம் சேர்ந்து கதறி பதறி அங்குமிங்குமாக சுற்றித் திரிந்தது. இந்த காட்சியைக் கண்ட யோகியார், மூலனை பிரிந்து இவ்வளவு தூரம் வாடும் இந்த பசுக்கூட்டம் இனிமேல் ஆகாரம் உட்கொள்ளாது, அவனைப் போல் இறந்துதான் போகும். எம்பெருமான் திருவருளால் எப்படியும் இந்த பசுக்கூட்டத்தின் இடரை தீர்ப்பேன் என்று தனக்குள் எண்ணினார். கருணைமிக்க சிவயோகியார் ஆணிரைகளுக்கு ஏற்பட்டுள்ள துன்பத்தை போக்க முடிவு செய்தார். கூடுவிட்டு கூடு பாயும் வித்தையை கற்றிருந்த அவர் மூலன் உடலுக்குள் தம் உயிரை புகுத்தினார். அவ்வளவுதான். மூலன் உறங்குவன் போல் கண்விழித்து திருமூலராய் எழுந்தான். ஆனிரைகளுக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. துள்ளி குதித்தன. திருமூலராகிய சித்தருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவரும் பசுக்களை தட்டி கொடுத்து அவற்றோடு சேர்ந்து துள்ளி குதித்தார். மாலை மறைந்தது. வீடு நோக்கி பசுக்கள் புறப்பட திருமூலரும் கூடவே புறப்பட்டார். ஒவ்வொரு பசுவும் தந்த தங்களது வீடுகளுக்கு அறிந்து புகுந்து கொண்டன. திருமூலர் அவற்றையெல்லாம் வீடு சேர்த்தார். ஆனால் மூலன் மட்டும் அவரது வீட்டிற்கு போக விரும்பவில்லை. அவர் ஞான திருஷ்டியால் மூலனுக்கு திருமணம் ஆகிவிட்டது என்பதை அறிந்தார். அதனால் தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்து என்ன செய்வது என்று சிந்திக்கத் தொடங்கினார். மூலனின் மனைவி கணவன் வரவை வெகு நேரமாக எதிர்பார்த்து பயனேதும் இல்லாததால் அவனை தேடிக்கொண்டு புறப்பட்டாள். வரும் வழியிலேயே ஓரிடத்தில் கணவன் இருப்பதைக் கண்டு வியப்பு மேலிட அவன் அருகில் சென்று வீட்டிற்கு வர தாமதமானது குறித்து கேள்வி எழுப்பினாள். மூலனின் மனைவி வியப்பு மேலிட கேள்வி மேல் கேள்வி கேட்டாள். திருமூலர் மௌனமாகவே இருந்தார். அவரது மனைவிக்கு ஒன்றும் புரியவில்லை. திருமூலரின் கையை தொட்டு அழைக்க முற்பட்டாள். அம்மையாரின் செயலைக் கண்டு திருமூலர் சிறிது எட்டி விலகினார். அந்த பெண்மணி அஞ்சி நடுங்கி, உங்களுக்கு என்ன தீங்கு நேர்ந்தது, எதற்காக இப்படி விலகுகிறீர்கள் என மரு மன வருத்தத்தோடு கேட்டாள். திருமூலர் தம் மனைவியிடம், என்னால் உன் வீட்டிற்கு வர முடியாது. உனக்கும் எனக்கும் இனிமேல் எந்தவித உறவும் கிடையாது. அதனால் ஆலயம் சென்று அரணாரை வழிபட்டு அமைதி பெறுவாயாக என்று கூறினார். அதற்கு மேல் அவள் முன்னால் நிற்பதும் தவறு என்பதை உணர்ந்து திருமூல யோகியார் அந்த தலத்தில் உள்ள திருமடம் ஒன்றுக்கு சென்று சிவயோகத்தில் அமர்ந்தார். கணவனின் நிலையைக் கண்டு கதிகலங்கி போனாள் மனைவி. கணவனின் மனமாற்றத்தை பற்றி ஒன்றும் புரியாமல் கவலையோடு வீடு திரும்பினாள். இரவெல்லாம் பொல்லா துயர்பட்டு கிடந்தாள். மறுநாள் மூலனின் மனைவி சுற்றத்தாரை அழைத்து கொண்டு அவர் இருக்கும் இடத்திற்கு வந்தாள். யோக நிலையில் அமர்ந்திருக்கும் திருமூலரின் முகத்தில் தெய்வ சக்தி தாண்டவமாடுவது போன்ற தனி பிரகாசம் பொலிவு பெறுவது கண்டு அனைவரும் திகைத்து நின்றனர். இருந்தும் அவர்கள் மனைவிக்காக திருமூலரிடம் வாதாடினர். ஒரு பலனும் கிட்டவில்லை. அதன் பிறகு திருமூலர் முனிவர் என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவர்கள் மூலன் மனைவியிடம், உன் கணவர் முன்னைப்போல் இல்லை. இப்பொழுது அவர் முற்றும் துறந்த முனிவராகிவிட்டார். இனிமேல் இந்த மெய்ஞானியாரோடு வாழ வேண்டும் என்பது நடக்காத காரியம் என்ற உண்மையை கூறினர். அவர்கள் சொன்னதை கேட்ட மூலனின் மனைவி கணவனுக்கு இப்படி பித்து பிடித்து விட்டதே என்று தனக்குள் எண்ணியவாறு அவரது கால்களில் விழுந்து வணங்கி வேதனையோடு வீடு திரும்பினாள். சற்று நேரத்தில் யோகநிலை தெளிந்த திருமூலர் மறைவாக ஓர் இடத்தில் வைத்திருந்த தமது திருமேனியை தேடினார். கிட்டவில்லை. முதலில் யோகியார் யோகியாருக்கு அது வியப்பாகவே இருந்தது. மீண்டும் யோக நிலையில் அமர்ந்து தனது மேனியை பற்றிய உண்மையை பொருளை உணர எண்ணம் கொண்டார். தபோ வலிமையால் இறைவன் அருளிய ஆகம பொருளை தமிழிலே வகுத்து உலகோர்க்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே முக்கண்ணனார் தம் உடலை மறைத்தருளினார் என்பதை உணர்ந்து கொண்டார்.
திருமூல நாயனார் இறைவனின் கட்டளையை நிறைவேற்ற சித்தம் கொண்டார். திருவாடுதுறை பெருமானை பணிந்து மதிலுக்கு வெளியே மேற்கு பக்கமாக அமைந்துள்ள அரச மரத்தின் அடியில் அமர்ந்து சிவயோகம் செய்ய தலைப்பட்டார். சிவயோகத்தில் நிலைத்து நின்று இதய கமலத்தில் எழுந்தருளிய சிவ எம்பெருமானுடன் ஒன்றி கலந்தார். உணர்வுமயமாக திகழ்ந்தார் திருமூலர். பிறகு ஒரு ஆண்டிற்கு ஒரு மந்திர பாடலாக மூவாயிரம் ஆண்டுகள் சிவயோகத்தில் அமர்ந்து மூவாயிரம் திருமந்திரங்கள் அடங்கிய திருமுறையை பாடினார். சிவயோக நுணுக்கங்களை விளக்கமாக கூறும் திருமந்திரம் ஒரு அற்புதமான அறநூலாகும். தெய்வீக ஆற்றலுடன் திகழ்ந்து சிவ பதவியை நினைப்பவரை பாவக்குழியிலிருந்து வெளியேற்றி காப்பதால் திருமந்திரம் என திருநாமம் பெற்றது. இது ஒன்பது மந்திரங்களாக அமைந்துள்ளது. பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையாக விளங்குகிறது. தெய்வீக ஆற்றலுடன் விளங்கும் இத்திருமந்திரமாவை மாலை சைவ சித்தாந்த சாத்திரங்கள் அனைத்திற்கும் உட்பட்டது. இந்த புனிதமான திருமந்திர திருமுறைக்கு நிகராக வேறு திருமுறைகளே இல்லை. ஒன்றவன்தான் எனத் தொடங்கும் முதல் மந்திரத்திலிருந்து மூவாயிரம் திருமந்திரங்களையும் வைகறை எழுந்து கருத்தறிந்து ஓதுவோர் பிறவி பாசம் நீங்கி பரமன் பதியை அடைவர் என்பது திருவாக்கு. திருமூல நாயனாரின் குரு பூஜை ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்தன்று கொண்டாடப்படுகின்றது. இவர் முக்தி அடைந்த தலம் திருவாவடுதுறை. இது மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் இந்த ஊர் உள்ளது. இதன் அருகில் ஐந்து கிலோமீட்டரில் உள்ள ஊர் சாத்தனூர் ஆகும். திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.